வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா சிங்கப்பூர் வேலை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சையத் மௌலி ரோட்டில் இருந்த ஆனந்த பவனில் நுழையலாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் முஸ்தபா சென்டரில் இருந்து இரண்டு பெரிய பைகளுடன் வெளியில் வந்த சேகர் கண்ணில் பட்டான். குமார் அவனை பார்த்து விட்டான். இங்கிருந்தபடியே பங்காளி என குரல் கொடுத்தான். சேகரும் பார்த்து விட்டான். ரோட்டை கடந்து வந்தான். என்ன பங்காளி, எப்படி இருக்க? நாளைக்கு ஊருக்கு பயணம், அதான் பசங்களுக்கு துணி, பர்ஃப்யூம், சாக்லேட்னு எடுக்க வந்தேன். என்ன போன வாரம் பார்த்தப்ப கூட சொல்லவே இல்லை. சாப்பிட்டியா? இல்லை, இனிமேதான். சரி வா, சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். குமார் அவனையும் அழைத்து கொண்டு ஆனந்த பவனில் நுழைந்தான். என்ன சாப்பிட்ற சேகர்? சோளப்பட்டூரா, காஃபி? நான் நினைச்சதையே நீயும் நினைக்கிற? இரு என்றபடியே வரிசையில் நின்று 2 சோளப்பட்டூரா 2 காஃபி என்றபடியே 50 வெள்ளியை எடுத்து நீட்டினான். பில்லும் நம்பர் பொறித்த ஸ்டாண்ட் கையில் கொடுத்த சொச்ச சில்லறையை வாங்கி கொண்டு வந்தான். சேகர் அதற்குள் 2 பேர் சாப்பிட்டு முடித்து எழுந்து போக அந்த இடத்தை பிடித்து விட்டான். சனிக்கிழமை இப்படித்தான் கூட்டம் ரொம்பி வழியும். பில்லை வைத்து நம்பர் பொறித்த ஸ்டாண்டை வைத்துவிட்டு, சொல்லு பங்காளி, என்ன திடீர் பயணம்? போன வாரம் கவி மாலையில கூட உன்னை காணோம். சரி, ஏதோ வேலை போலன்னு விட்டுட்டேன். எவ்வளவு நாள் விடுப்பு? விடுப்பில்ல, வேலையே வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டேன். முதலாளிக்கு என்னை விட மனசே இல்லை. 30 வருஷ உறவு, சொந்த புள்ள மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தாரு. எனக்கு தான் மனசே சரியில்லை. பெரிய பொண்ணு காலேஜ் வந்துடுச்சு, ஐபோன் கேட்டுச்சு. அது கேட்ட மாடல் எங்கிட்டயே இருக்கு, அதை கொடுத்துடலாம். மற்றபடி பசங்க 2 பேருக்கு ஃபேன் ஷர்ட், சாக்லேட், பிஸ்கட். அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஆனந்த பவனின் பணிப்பெண் வந்து டோக்கனையும் நம்பர் ஸ்டாண்டையும் எடுத்து போனாள். ஒரு நிமிஷம் இரு, தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் என்றபடியே எழுந்தான் குமார். கை கழுவும் இடத்திற்கு பக்கத்தில் இருந்த குளிர்பதன பாக்ஸில் இருந்து 2 தம்ளர் தண்ணீரை எடுத்து கொண்டு வந்தான்.
சொல்லு பங்காளி, ஏன் இந்த திடீர் முடிவு? ஊரும் பசங்களும் கண்ணிலேயே நிக்கிறாங்க. போன வருஷம் வீடும் கட்டி முடிச்சாச்சு. பசங்க பொண்ணு படிப்புக்கு கொஞ்சம் வச்சிருக்கேன். அங்கேயே ஒரு டாக்ஸி மாதிரி எடுத்து ஓட்டலாம்னு ஒரு எண்ணம். எத்தனை நாள் தான் ஒத்தையிலேயே தூங்குறது? போதும் குமாரு, உழைச்சது போதும். ஒண்ணும் இல்லாம இருந்த குடிசை பெரிய வீடா போச்சு. நிலம் கிடக்கு. எங்க கிராமத்துல விவசாயம் நல்லாவே நடக்குது. பயிரும் வைக்கலாம்னு இருக்கேன் என்று அடுக்கிக் கொண்டே போனான் சேகர். சோள பட்டூராவும் வந்துவிட்டது. நான் கிளம்பி வர்றது கூட வீட்டுல இன்னும் யாருக்கும் தெரியாது என்றான் சேகர் சோள பட்டூராவை பீய்த்து வாயில் போட்டுக்கொண்டே. சாப்பிட்டு கொண்டே ஊர்க்கதைகள் பேசி பிரியும் போது மணி 11. கிராமத்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கும் போது அவனுடன் படித்த செம்மணி பிடித்து கொண்டான். டேய் சிங்கப்பூர் மச்சான், என்னடா அது ஒரு தகவலும் இல்லாம திடீர்னு? நேத்து கூட வீட்டுக்கு போயிருந்த, சம்சாரம் ஒண்ணுமே சொல்லல. பொண்ணு காலேஜ் சேர போறதா சொல்லுச்சு என்றான். அவனே அவனுடைய ஆட்டோவில் கொண்டு போய் வீட்டில் இறக்கிவிட்டான். போகிற வழியில் கோழிக்கடையில் நிறுத்தி 1 கிலோ கோழிக்கறி வாங்கினான் செம்மணி. காலையிலேயே சொன்னாங்க என்றான். பெட்டிகளை உள்ளே தூக்கி வந்தான். கோழிக்கறி பையையும் கொடுத்தான் செம்மணி. அவனை பார்த்ததும் அவன் மனைவி சித்ரா அதிர்ந்து போனாள். அவள் கண்களில் வருத்தமா, அதிர்ச்சியா, மகிழ்ச்சியா என்று பிடிபடவில்லை. நேத்திக்கு தான் மேல் மாடிய வாடகைக்கு விட்டு அட்வான்ஸ் வாங்கின, இன்னைக்கு குடி வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊர்ல எஸ்ஐ வேலைக்கு வந்திருக்கு ஒரு லேடி, என் கூட ஸ்கூல்ல படிச்சவதான். நேர்ல பார்த்தப்புறம்தான் தெரிஞ்சது. உங்களுக்கு ஃபோன் போட்டேன், ரீச் ஆகல என்றாள். அவன் ஒன்றும் சொல்லவில்லை. நிர்மலா எங்க? தஞ்சாவூர் போயிருக்கா ஃப்ரெண்ட் வீட்டுக்கு, வந்துடுவா. ஆமா, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? லீவுன்னா ஒரு வாரம் முன்னாடியே சொல்வீங்க, என்னென்ன வேணும்னு கேட்பீங்க. அவன் ஒன்றும் சொல்லவில்லை. மாப்ள, நான் அப்புறம் பார்க்கறேன் என்று நண்பன் கிளம்பி போய்விட்டான். முதல்ல குடிக்க தண்ணி கொடு என்று சோஃபாவில் சரிந்து உட்கார்ந்தான். நிம்மதியாக இருந்தது. சொந்த வீடு, சொந்த சோஃபா, சொந்த உடல். சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். தண்ணீர் சொம்பை கொண்டு வந்து நீட்டினாள். வாங்கி கொண்டான். வேகமாய் அவள் கொடுத்த விதமே அவன் திடீர் வரவை அவள் எதிர்பார்க்கவில்லை என்று புரிந்தது. முழுசாய் நிறைந்திருந்த தண்ணீர் சொம்பில் இருந்து தண்ணீர் மேலே பேண்டில் சிந்தியது. பார்த்து கொடுக்க மாட்டியா? கொஞ்சம் கோபமாக சொன்னபடியே தண்ணீரை குடித்தான். முழு சொம்பு நீரையும் குடித்தவன் அவளிடம் காலி சொம்பை நீட்டினான். மெல்ல சிரித்தான். உன்னை பார்த்து 2 வருஷமாச்சா, அதான் வந்தேன். சாப்பிட என்ன இருக்கு?
ரெண்டுங்கட்டா நேரம் டிஃபன் வேண்டாம், நேரே சாப்பாடு சாப்பிடலாம். கோழி குழம்பு செய்ய போறேன் என்றாள். சரி சரி, குளிக்க தண்ணி வையி, தோட்டத்துல குளிச்சு ரொம்ப நாளாச்சு. அரை மணி தாண்டியது. அவன் குளித்து விட்டு வரும்போது அவன் கொண்டு வந்ததை எல்லாம் பிரித்து போட்டு பார்த்து கொண்டிருந்தாள். மதியம் சாப்பிடும் நேரத்திலும் அவனின் பெண் திரும்ப வரவில்லை. அவ வருவா, நீங்க சாப்பிட வாங்க. கோழி குழம்பு ரொம்ப ருசியாக இருந்தது. கல்யாணமான மறுவாரம் வச்ச பாரு, மொத முதல்ல கோழி குழம்பு, அதே ருசி, கொஞ்சம் கூட மாறல என்றான். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்தவன் போய் படுத்து விட்டான். படுத்த வேகத்தில் தூங்கியும் விட்டான். முழிப்பு வந்தபோது முன்னறையில் அவன் பெண்ணின் குரல். ஏமா, அப்பா வந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாது என்று கோபமாய் பேசிக் கொண்டிருந்தாள். அவன் எழுந்து முன்னறைக்கு போனான். அவள் அவனை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி கொண்டாள். என்னப்பா அது திடீர்னு சொல்லவே இல்ல, நீங்களே என்ன நேரடியா காலேஜில் சேர்க்கலாம்னு வந்துட்டீங்களா என்றாள். ஆமா செல்லம் என்றான். போன் வாங்கிட்டு வந்தீங்களா? அவன் ஒன்றும் சொல்லாமல் தன் ஆப்பிள் 6 போனை எடுத்து அவளிடம் கொடுத்தான். இது உங்களுது இல்ல? என்னதுதான், இனிமே இது எனக்கு எதுக்கு, உங்ககிட்ட இருக்கிற சாம்சங் கொடு என்றான். அவன் பெண்ணுக்கு கற்பூர புத்தி. என்னப்பா வேலையை விட்டு வந்துட்டீங்களா என்றாள். ஆமா. ஐயோ ஐ ஐயா என்று குதித்தாள். போனை எடுத்துக்கொண்டு ஓடினாள். அவன் மனைவி அதிர்ந்து போய் அவன் பக்கம் வந்தாள். என்னாச்சு, வேலையில் ஏதும் பிரச்சனையா? ஏன் விட்டுட்டு வந்தீங்க, என்னாச்சு என்று கோபமாய் கேட்டாள். போதும்னு வந்துட்டேன், எத்தனை நாளைக்கு தான் ஒத்தையிலேயே கிடக்கிறது. அவள் கோபமாக உள்ளே போனாள். உள்ளே பாத்திரங்கள் எகிரின. மாலையில் பள்ளியில் இருந்து திரும்பிய 2 பையன்களுக்கும் அப்பாவை பார்த்ததும் மகிழ்ச்சி முகத்தில் பொங்கியது. இருவரையும் கட்டி கொண்டான். இரவு படுக்கையில் பிலு பிலுவென பிடித்து கொண்டாள். என்ன கிழிக்கு போறீங்க என்றாள். அதிலேயே அவர்கள் பேச்சு முடிந்துவிட்டது. ஒரு வாரம் தான் தாண்டியிருக்கும். அவனிடம் முகம் கொடுத்து கூட பேசவில்லை. பெண்ணை காலேஜில் சேர்த்து விட்டான். அவள் தேர்ந்து எடுத்த EEE கிடைத்தது. இரவு மொட்டை மாடிக்கு வந்தவன் முதலாளிக்கு போன் போட்டான். சொல்லுல, எப்ப வர்ற? அடுத்த வாரம் வந்துடுவேன் முதலாளி. தெரியும்ல, நான் கணக்கு க்ளோஸ் பண்ணாமலே வச்சிருந்தேன். உன் இடத்துல யாரையும் போடல, காலையில தான் PF கூட கட்டுச்சு என்றார். மறுநாள் காலையில் தஞ்சாவூரில் ஏஜென்ட்டுக்கு போன் செய்து டிக்கெட் போட்டு விட்டான். மேலே மாடிக்கு லேடி எஸ்ஐ குடி வந்து விட்டாள். அவன் மனைவிக்கு வாங்கி வந்த பர்ஃப்யூமில் இருந்து 6 அவளுக்கு எடுத்து கொடுத்தாள் அவன் மனைவி. முகம் கொஞ்சம் ஆம்பிள்ளைத்தனமாக இருந்தது. செம்மணி பஸ்ஸில் ஏற்றிவிட வந்தான்.
பாவம் பொண்ணுதான் கண்ணுல தண்ணி வர அழுதுச்சு என்றான் சேகர். சனிக்கிழமை தேக்காவில் சென்னை ட்ரேடிங்கில் காய்கறி வாங்கி கொண்டிருந்த போது பின்புறம் தோளில் யாரோ தொட்டார்கள். திரும்பினான் குமார். அட எப்படா வந்த? போன வாரந்தான். என்னடா வேலையை விட்டுட்டேன் திரும்பி வரமாட்டேன்னு சொன்ன? அத விடு குமாரு, பொட்டு போடுவோமா? இங்கன வேண்டாம், ஒரே கிடுபிடியா இருக்கே, துவாஸ் போயிடுவோம், டிஃபனும் வாங்கிட்டு போயிடுவோம், வண்டியிலேயே உட்காந்து சாப்பிடுவோம். வேண்டாம், அக்கா கடைக்கு போயிடுவோமா? அவ்வளவு தூரம் வந்துட்டு நீ திரும்ப ஆங் மாக்கியோ இல்ல வரணும், அது ஒரு பெரிய சிரமமா? 2 டைகர் பீர் 4 ஆனது. வண்டி ஓட்டணும், எனக்கு போதும், நீ வேணும்னா இன்னொன்னு போடுறியா? வேண்டாம் பங்காளி, போதும். நானும் என்னென்னமோ நினைச்சு போனேன். அது அதுக்குள்ள என்ன அவசரம், சுழுவா கிடைக்கிற வேலையா, கிளம்புங்கன்னு விரட்டி விட்டுடுச்சு என்றான். சரி சரி, அதை விடு, நம்ம விதி இங்க ஒத்தையில கிடக்கணும்னு. இரு, தோசை சொல்லிட்டு வரேன். எனக்கு 2 வெங்காய தோசை சொல்லு. குமார் சொல்லிவிட்டு உட்கார்ந்தான். பங்காளி, வேற ஏதும் பிரச்சனையா? குமாரை நிமிர்ந்து பார்த்தான். சேகர் எந்த பதிலும் சொல்லவில்லை. 3வது டைகர் பீரை முடித்திருந்தான். அவன் கண்களில் இருந்து வலி கண்ணீராய் பொல பொலவென்று கொட்ட ஆரம்பித்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.